ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிகேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. பிரஸ்தாவ பத்ததியில் நாலாவது ஸ்லோகம். திவ்யஸ்தானாத் த்வமி த்வமிவ ஜகதீம் பாதுகே காஹமானா பாதன்யாசம் பிரதமமனகா பாரதி யத்ர சக்ரே யோகக்ஷேமம் சகலஜகதாம் த்வய்யதீனம் ச ஜானன் வாச்சம் திவ்யாம் திசது வசுதா ஸ்ரோத்ரஜன்மா முனிர்மே. இதுக்கான பதபதார்த்தம். ஹே பாதுகே, வாராய் பாதுகையே, துவமிவ உன்னை போல, திவ்யஸ்தானாத் சத்தியலோகத்திலிருந்து, ஜகதீம் பூமியை, காகமானா அடைகிறவளாயும், அனகா குற்றமில்லாதவளுமான, பாரதி சரஸ்வதியானவள், எத்ர யாதொரு வால்மீகியினிடத்தில், பிரதமம் முதலில், பாதன்யாசம் அடிவைப்பை, சக்ரே செய்தாளோ, சகல ஜகதாம் எல்லா உலகங்களுடைய, யோகக்ஷேமம் இல்லாததை கொடுப்பதும் இருப்பதை காப்பாற்றுவதுமான இவைகளை, துவயி அதீனம் உன் அதீனமாக, ஜானன் அறிந்தவராயும், வசுதா சோத்ர பூமியின் காதான புத்தி நின்றும், ஜன்மா உற்பத்தியை உடையவருமான, சக முனிகி அந்த வால்மீகி மகரிஷியானவர், மே என் பொருட்டு, திவ்யாம் உயர்ந்ததான, வாச்சம் வார்த்தையை, திசது கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறார். ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமா ஆதிகவின்னு சொல்லப்படுகின்ற வால்மீகிய ஆதிகாவியத்தை எழுதின, ஆதிகாவியம்னு ராமாயணத்துக்கு பேரு, அந்த ஆதிகாவியத்தை எழுதின ஆதிகவியான வால்மீகிய ஸ்தோத்திரம் பண்றார். எதுக்கு அப்படின்னா, இந்த வால்மீகி தான் முதல் முதல்ல பாதுகையை பத்தி எழுதினவர். அதனால இந்த இடத்துல வால்மீகிய ஸ்தோத்திரம் பண்றார். இதுல ஒரு வார்த்தை துவமிவ உன்னை போல, திவ்யஸ்தானா சத்தியலோகத்திலிருந்து, ஜகதீம் பூமியை, காகமான அடைகின்றவளான பாரதி சரஸ்வதியானவள்னு சொல்றார். பிரம்மலோகத்திலேருந்து ஒன்ன மாதிரி இறங்கி வந்த பாரதின்னு சொல்றார். பிரம்மலோகத்திலேருந்து எங்க இறங்கி வந்தா பாதுகைன்னா, முதல்ல பிரம்மலோகத்துல பிரம்மா ஆராதிச்சிருந்த பெருமாள் தான் ரங்கநாதன். அதுக்கப்புறம் இக்ஷ்வாகு வம்சத்துல வந்த ராஜா கேட்டாருங்கிறதுக்காக பிரம்மனால கொடுக்கப்பட்டவர் இந்த ரங்கநாதன். அதுக்கப்புறம் ரங்கநாதன் அயோத்தியில எழுதியிருக்கார். ராமனோட குலதனமா விளங்கினவர் இந்த ரங்கநாதன். ராமனே ஆராதிச்ச பெருமாள் இந்த ரங்கநாதன். அதுக்கப்புறம் ராமனால இவருக்கு கொடுக்கப்பட்டு, விபீஷணருக்கு கொடுக்கப்பட்டு அந்த ரங்கநாதன் ஸ்ரீரங்கத்தில் எழுதியிருந்தார். இப்பவும் நம்ம ஸ்ரீரங்கத்தில் சேவிக்கிற இந்த பெருமாளானவர் ராமன் ஆராதிச்ச பெருமாள் இந்த ரங்கநாதன். ஆக பிரம்மலோகத்திலேருந்து ரங்கநாதனை அயோத்திக்கு கூட்டுண்டு வந்து அங்கேருந்து இங்கே ஸ்ரீரங்கத்துக்கு கூட்டுன்னு வந்ததெல்லாம் யாருன்னா பாதுகாதேவி தான். பிரம்மலோகத்திலேருந்து எப்படி நீ ரங்கநாதனை இங்கே அழைச்சிண்டு வந்தியோ அதே மாதிரி சரஸ்வதியானவள் சத்தியலோகத்திலேருந்து பிரம்மலோகத்திலேருந்து கிளம்பி பூலோகத்துக்கு ஒரு தடவை வந்தா, அப்படி அவ வரும்போது நேர வால்மீகியோட வாக்குல போய் உட்கார்ந்துண்டா அப்படின்ற. என்னன்னா நம்ம ராமாயணத்தோட அந்த முதல் ரெண்டு மூணு சர்க்கத்துல பார்த்தோன்னா நமக்கு தெரியும், நாரதர் வந்து வால்மீகி கிட்ட பேசுறது, அதுக்கப்புறமா ஒரு வேடன் வந்து பறவையை அடிச்ச உடனே மாநிஷாத பிரதிஷ்டாம் அப்படின்னு இவர் முதல்ல அது திட்டுறதா ஒரு ஸ்லோகத்தை எழுதிடுறார். அப்புறம் ரொம்ப வருத்தப்படுறார் வால்மீகி, என்னடா அது நம்ம முதல் முதல்ல எழுதுற ஸ்லோகமே இப்படி திட்டுறா மாதிரி வந்துடுத்தேன்னு. அப்ப பிரம்மா வந்து சொல்ற, மச்சன் மச்சந்தாதேவதே பிரம்மன் பிரவருத்தேயம் சரஸ்வதி, உன்னுடைய வாக்குல சரஸ்வதி தான் வந்திருக்கா, நீ சொன்ன ஸ்லோகம் வந்து ரொம்ப உயர்வான ஸ்லோகம், அது திட்டுற ஸ்லோகமே இல்லை, அது ராமாயணத்தோட முதல் ஸ்லோகமா வச்சுட்டு நீ எழுத ஆரம்பின்னு சொல்ற. அப்போ உன்னோட நாக்குல சரஸ்வதியே வந்து எழுதியிருக்கா அப்படின்னு பிரம்மனால சொல்லப்பட்டது. அதுதான் சுவாமி இங்க எடுக்கிறார். அப்படி சரஸ்வதி ஆனவள் பிரம்மலோகத்திலேருந்து சத்தியலோகத்திலேருந்து கிளம்பி இங்க பூலோகத்துக்கு வந்தா மாதிரி இந்த பெருமாளை நீ அங்கேருந்து இங்க கூட்டின்னு வந்திருக்க. ராமாயணத்தை அங்கேருந்து இங்க கொண்டு வந்தது சரஸ்வதியின் மூலமாகத்தான் மாதிரி அந்த பெருமாளை இங்க கொண்டு வந்தது நீதான். அது ரெண்டுத்தையும் அவர் வந்து அங்க துல்லியமா சொல்றார். அப்பேற்பட்ட அந்த வால்மீகி, வால்மீகியினால தான் பாதுக பிரபாவம்ன்றது எழுதப்பட்டது முதல் முதல்லங்கிறதுனால அந்த வால்மீகியை நான் சேவிக்கிறேன், நான் இதை இந்த கிரந்தத்தை பூர்த்தி பண்றதுக்கு எனக்கு நல்வார்த்தையை கொடுக்கணும்னு வால்மீகியை நான் சேவிக்கிறேன்னு இந்த நாலாவது ஸ்லோகம் தலை கட்டுகிறார். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹா.